நேயர்களே, எண்ணில் அடங்கா ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கிய கீரை வகைகள் உணவு வகைகளில் மிகவும் தனித்துவம் பெற்றவை. அத்தகைய கீரை வளர்ப்பு பற்றி தோட்டக்கலையில் இன்று நாம் பார்க்க போகிறோம்.
வணக்கம் சத்தியம் டிவி நேயர்களே, இன்னைக்கு கீரை வளர்க்குறத பற்றி முதல் நம்ம பார்க்கலாம். ஏன்னா கீரையை ஏன் சூஸ் பண்ணுறோம்? கீரை வந்து ஒரு ஷார்ட் டியூரேஷன், இருபது நாளில் நமக்கு பயிர் பலன் கிடச்சிரும். எத்தனை கீரை வளர்க்கலாம்? பலவிதமான கீரைகள் நம்ம வளர்க்கலாம். மண்ணுக்கு பதிலாக கோகோபீத் வச்சு வளர்க்குறப்ப இந்த மீடியாவில் வேகமாகவும் வளர்றது, சுவையாகவும் இருக்குது, திடமாகவும் இருக்குது. உதாரணத்துக்கு சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை முளைக்கீரை தண்டுக்கீரை, பாலக்கீரை, கொத்தமல்லி, புதினா, பசலைக்கீரை, இன்னும் உங்களுக்கு என்னென்ன கீரையெல்லாம் தோணுதுன்னு நினைக்குதோ மார்க்கெட்டில் கிடைக்கிறதெல்லாம் கீரை விதைகள் கழிச்சு வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா ஒரு மாதத்தில் வந்துடும். கொடிக்கீரைகள் இருக்குது, முடக்கத்தான், இந்த மாதிரி எந்தெந்த கீரைகள் தோணுதோ நம்ம நட்டு வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், நோய் தீர்க்கிற மருந்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக கீரைகள் வந்து விதை ரொம்ப மெலிசாக இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணும், மணலோட கலந்து தெளித்து விடணும். மேலே லேசாக மணலை தூவிட்டோம்னா ரெண்டாவது நாள் முளைச்சிரும். கரெக்டாக பத்து நாளில் பார்த்தா ஒரு ஜான் வந்துடும், இருபது நாளில் பார்த்தா ஒரு அடி வந்துடும். இருபது நாள் வந்து நம்ம அறுக்க ஆரம்பிச்சிடலாம். மேக்ஸிமம் முப்பது நாள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாஞ்சிரும், அந்த பூ வச்சிடும், அதுக்கப்புறம் முத்திரும். தண்டுக்கீரை வேணுன்றவங்க தண்டுக்கு மட்டும் முத்த விடலாம். ஓகே, அடுத்து வந்து சில கீரைகளை வந்து திரும்பி திரும்பி கட் பண்ணி உபயோகப்படுத்த முடியும். உதாரணத்துக்கு பாலக்கீரையை கட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அரைக்கீரையை கட் பண்ணலாம், புதினாவை கட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். புதினாலாம் நீங்கள் வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்தி போகிற தண்டு குச்சி எடுத்து வச்சா கூட வந்துடும். கொத்தமல்லிலாம் வீட்டில் இருக்கிற கொத்தமல்லியை உடச்சி போட்டால் கூட வந்துடும். ஸோ இந்த மாதிரி சில கீரை விதைகள் வந்து வெளியே போய் வாங்கணுன்ற அவசியம் கூட இல்லை. சில செடிகளை முத்த விட்டு அதுலேயே விதை எடுத்து அடுத்த பாத்திக்கு விதையாக கூட போட்டுக்கலாம். ஸோ கீரைகள் ஒரு அட்வான்டேஜ், அதுலேயே விதை எடுத்துக்கலாம், அதையே போட்டுக்கலாம், வீட்டில் இருக்கிறதை யூஸ் பண்ணிக்கலாம். இருபது நாளில் முடிஞ்சிடும், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். கடைகளில் வாங்குகிற கீரைகளில் சில சந்தேகங்கள் இருக்கலாம். நல்ல தண்ணியில் வளர்த்துருப்பாங்களா, நல்ல மண்ணில் வளர்த்துருப்பாங்களா, ஒழுங்காக கழுவி இருப்பாங்களா, எல்லாத்துக்குமே வாடி போய் கிடக்கும். வாடுனாவே அதில் இருக்கிற விட்டமின் சத்துக்கள் குறைஞ்சிரும். வீட்டில் இருக்கிறப்ப உதாரணத்துக்கு பால்கனியில் வச்சுக்கிறீங்கன்னா அப்படியே கிச்சன் நின்றுட்டு வேணுங்கிறப்ப அப்படியே எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெஷ்னஸும் அதில் கிடைக்கிற சத்துக்களுக்கும் எந்த ஒரு ஈடும் கிடையாது. ஸோ இந்த கீரைகளுக்கு உள்ள அட்வான்டேஜை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். அடுத்த வாரம் அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.